தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் போது காழ்ப்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டான ஆட்சியாக, கட்சியாக திமுக தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
பிரதமர் அவர்கள் திமுகவை அழிப்பேன்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, வார்த்தைகளை யாரும் தவறாக கூறக்கூடாது. ஒரு உயர்ந்த மனிதருடைய தகுதியை குறைக்கக்கூடாது. அதுதான். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் போது காழ்ப்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டான ஆட்சியாக, கட்சியாக திமுக தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் எந்த தேர்தலிலும் இல்லாத வகையிலே இந்த தேர்தலிலே திமுக அரசுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது காரணமாக பிரதமருடைய வருகை அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், பிரதமர் அவர்கள், நீங்க ஒரு கட்சியின் தலைவர், பிரதமர் அவர்கள் திமுகவை அழிப்பேன்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொறுப்பில்
பிரதமர் அவர்கள் திமுகவை அழிப்பேன்னு சொல்லி பேசியிருக்காரு.
இல்லை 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 வா இல்லை வார இல்லை இல்லை வார்த்தைகளை யாரும் தவறாக கூறக்கூடாது.
ஒரு கட்சி தலைவரை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வார்த்தைகளை யாரும் தவறாக கூடி ஒரு உயர்ந்த மனிதருடைய தகுதியை குறைக்கக்கூடாது. அதுதான் மிக முக்கியம். ஏனோ தானோ என்று ஒருவர் பேச்சை கேட்கக்கூடாது. அவருடைய உண்மை நிலையை கேட்டு தெரிந்து அறிந்து புரிந்து பேசுவதுதான் நல்லது. போதைப் பொருள் நடமாட்டத்திலே தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்சியாக இன்றைய ஆட்சியாளர்கள் செயல்படவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிரச்சனைக்கு ஏன் தீர்வு ஏற்படுத்தவில்லை? காவல்துறையினருக்கு ஏன் ஆட்சியாளர்கள் முறையாக சரியாக இதை கண்டிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய சுதந்திரத்தை கொடுக்கவில்லை என்பது கேள்விக்குறியாகவே மக்களிடம் இருக்கிறது. இன்று காலை கூட பத்திரிகை தொலைக்காட்சியிலே போதைப்பொருள் சம்பந்தமாக ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வழியாக படகு மூலம் இலங்கைக்கு கடத்தல், வருவாய் புலனாய்வு பிரிவு மற்றும் இந்திய கடலோர காவல்படை கண்காணித்து நடு கடலிலே நூற்றி எட்டு கோடி பெருமான போதைப் பொருளை பிடித்திருப்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தினமும் இது செய்தியாக வருவது நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு இதனை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய அவசியத்தில் அவசரத்தில் இருப்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.